சகோதர சங்கமம் சார்பாக வரவேற்கின்றோம்.
மெர்லோமின் சார்பாகவும் ஆர்மனின் சார்பாகவும் அன்பு சகோதர சகோதரி அனைவரும் சார்பாகவும் இந்த கடலாடையை பொன்னாடையாக அணிவிக்கிறேன். படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். சாரி, திருப்பி போட்டேன்.
கரிகாலன் ரசிகர் மன்றத்தை துவங்க வருகை தந்திருக்கும் கரிகாலன் அவர்களுக்கு கரிகாலன் சகோதர சங்கமம், மெர்லோம் மற்றும் இந்த ரசிகர் மன்றத்தின் தலைவராக இருக்கக்கூடிய திரு ராஜா அவர்கள் ஆகியோர் சார்பாக இப்பொழுது மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது.
கண்டிப்பா நம்பர் ஒன் வெள்ளி விழா கொண்டாடணும் அனைவரும் ஒத்துழைப்பின் சார்பாக. ஒரு பெரிய பாராட்டு கொடுங்க எல்லாரும். சூப்பர். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ I am ready, are you ready? படம் வெற்றி பெறும். ஓகே, சூப்பர். வெள்ளி விழா கொண்டாடும் அனைத்து சதுவா திருச்சி, மதுரை, சேலம் மாவட்ட புள்ள நிறைய மன்றங்கள் திறந்து எல்லோருடைய சார்பாக படம் நம்பர் ஒன் வெற்றி. ஓகே, இது எல்லாமே சவுண்ட் வரும். சூப்பர் சூப்பர் சூப்பர். வெற்றி விழா, வெற்றி விழா, வெற்றி விழா, வெற்றி விழா.
இப்பொழுது கரிகாலன் ரசிகர் மன்றம் அவரது திருக்கரங்களால் ரிப்பன் பெட்டி துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒருங்கிணைப்பாளராக மைக்கேல் வி ராஜா அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
வி ஷேப்ல வந்துருங்க, வி ஷேப்ல வந்துருங்க. கூட போங்க, கூட போங்க, நில்லுங்க. உள்ள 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 உள்ள. ஆ, வெயிட் பண்ணுங்க.
இப்பொழுது கரிகாலன் ரசிகர் மன்றம் அவரது கதாநாயகனாக ஜொலித்துக் கொண்டிருக்கும் திரு கரிகாலன் அவர்கள் உங்களிடையே உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
மெர்லோம் சகோதர சகோதரிகளுக்கும் மெர்லோம் ஆர்மி சகோதர சகோதரிகளுக்கும் கே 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 சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் தொழில் நண்பர்களுக்கும், அதோடு கூட ரசிகர் மன்றம் அல்ல, சகோதர சங்கமம், என்னை சார்ந்த சகோதர சங்கம சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ரசிகர் மன்றம் அல்ல. ரசிகர் மன்றம் என்று சொல்லும்போது ரசிகர் மன்றம் ஒரு கூசுது எனக்கு வாயில, அதான் சொல்றேன். ஏதோ அவங்கெல்லாம் ரசிகரும் நான் ஒரு பெரிய ஆளும் அப்படின்னு நான் கருதலை. எல்லாரும் இணையாக தான் நான் பாவிக்க விருப்பப்படுறேன். ஸோ இது ஒரு சகோதர சங்கமம். என்னை சார்ந்த என்னுடைய சகோதரர்கள் என்னோடு சேர்ந்து செயல்பட போறாங்க. இது ஒரு சங்கமம். இன்றைய இந்த ஒரு ஆரம்பம், நாளைய ஒரு சரித்திரம், வெற்றி, இது என்னுடைய கரிகாலன் சகோதர சங்கமம் மூலமாக நடக்குது. அந்த சங்கமத்துடைய தொடர்ச்சியாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் சண்டை சண்டையை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. நானே கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், இசை அப்படி பல பணிகளை சேர்ந்து பண்ணியிருக்கேன். இது ஒன்று இரண்டு மாதங்களில் ரிலீஸுக்கு வருது. இதை தொடர்ந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துடைய வெற்றிக்காகவும் அதனுடைய வளர்ச்சிக்காகவும் செயல்படுவர் தான் இந்த சகோதர சங்கமத்தை சார்ந்தவர்கள். அதைத் தொடர்ந்து அந்த படத்துடைய வெற்றியை தொடர்ந்து கூடவே இருந்து லைஃப் லாங் பல காரியங்கள் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இது என்ன அரசியல் பிரவேசமா அப்படின்னு. அரசியலுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பேரை சம்பாதிக்க வைக்கணும், நல்லா முன்னேறணும், பல பேரை முன்னேற வைக்கணும், முன்னேற துடிக்கின்ற இளைஞர்களுக்கோ மற்றவர்களுக்கோ வழிகாட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த சகோதர சங்கமத்தின் நோக்கம். குறிப்பாக அந்த நோக்கத்தில் ஒரு நோக்கம் என்ன நோக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சகோதர சங்கமத்தை சார்ந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு சகோதர சங்கமம் இருக்குது. இது சென்னையில் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தமிழகம் முழுவதும் நூறு சகோதர சங்கமம் இருக்குது. இது ஐநூறு சகோதர சங்கமம் கொண்டு வரணும். இதுதான் முழு நோக்கம், முதல் நோக்கம். இந்த ஐநூறு சங்கமங்கள் வந்த பிறகு இமிடியட்லி நம்ம படம் லான்ச் ஆகும். படம் இப்போ முன்னாடி மாதிரிலாம் படங்கள் பெருசாக போகிறதில்ல. அந்த டாப் டென் ஆர்டிஸ்டுடைய படங்கள் மட்டும் தான் பெருசாக போகுது. பட் இந்த மாதிரி சகோதர சங்கம நண்பர்களோடு சேர்ந்து இந்த படம் ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் சிறப்பாக போகும்னு நான் கருதுகிறேன். அதற்கான ஒரு ஏற்பாடு இது. அதைத் தொடர்ந்து என்னை வெற்றி பெற வைத்த, சேர்ந்திருந்து வெற்றி பெற்ற அந்த சகோதரர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முனைப்பாக இருக்கிறது. அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சகோதர சங்கம் ஐநூறுனா ஐநூறு என்று இருபத்தஞ்சு பேர் குறைஞ்சபட்ச உறுப்பினர்கள்னா கணக்கு போட்டு பார்த்துங்க. வாரா வாரம் இந்த ஃபிலிம் ரிலீஸ் ஆன பிறகு வாரா வாரம் சகோதர சங்கமத்தை சார்ந்த நலிவடைந்த நபர்கள் ஒருவரை அவர்களுக்கு வாழ்வுரிமை வழங்கப்படும். வாழ்வுரிமை. இதனை வாழ்வு உரிமை எப்படி கொடுக்க முடியும் நீங்கன்னா, வாழ்வு உரிமை இல்லாமல் தான் நிறைய பேர் இருப்போம். ஏன்னா ஒரு வளர்ச்சிக்கான ஏற்பாடு இல்லாமல் ஒரு செருப்பு தைக்கிறாங்க வெளியே இருந்து, அவங்களுக்கு என்ன வாழ்வு உரிமை இருக்குது இல்லை? திடீர்னு வந்து எனக்கு பிளாட்ஃபார்மில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் போங்கன்னு சொன்னால் போய் தான் ஆகணும் இல்லையா? அதான் நியாயமாகவும் இருக்குது ஒரு விதத்தில். ஆனால் அவங்களுக்கு வாழ் உரிமை எங்கே இருக்குது? இல்லை. அப்போ அவன் ஒரு ஷாப் போடும்போது வாழ் உரிமை இருக்குது. அதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு லட்சம் வருமா, மூணு லட்சம் வருமா? அந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை இந்த சகோதர சங்கம் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாழ் உரிமை கிடைச்சிருதுல்ல, ஜெயிச்சிடுறாங்களே. இதுதான் பண்ணுவோம்.
இது வாரத்துக்கு ஒரு முறை. இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இது நானோ என்னை சார்ந்தவங்களோ என்னுடைய துணைவியாரோ எல்லாருமே இது ஒப்புதலோடு தான் செயல்படுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ரியல் எஸ்டேட்டில் சம்பாதிக்கிற பணமாக இருந்தாலும் சரி, இந்த சினிமாவில் சம்பாதிக்கிற பணமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களுமே நைன்டி பர்சன்டேஜ் தொண்ணூறு விழுக்காடுக்கு மேலே இந்த மாதிரி வளர்ச்சி விஷயங்களுக்காக தான் போய் சேரும். அப்போ வாரத்தில் ஒரு நபரை நம்ம ஜெயிக்க வச்சிட்டோம்னா அவர் ஜெயிக்கிறவர், அவருக்கு உரிமை கிடைக்காம இருக்கிறார். அந்த உரிமையை அவருக்கு மீட்டு கொடுத்து அவரை ஜெயிக்க வச்சிட்டோம்னா இதே மாதிரி வாரம்னா ஐம்பத்தி ரெண்டு பேர், ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்கள் ஒரு வருஷத்தில் பெருசாக வெற்றி அடைஞ்சுங்களேன். இது போக போக தினம் ஒருவர் என்று மாற்றப்படும். அது ஒரு லட்ச ரூபாயிலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களை ஜெயிக்க வைக்கிறது தான் இதனுடைய நோக்கம். ஒரு வசதி படைத்தவர்களுக்கு, முன்னேற்றம் அடைந்தவர்களுக்கு இந்த ஒரு லட்சம் பத்து லட்சம் பெரிய விஷயமா இருக்காது. ஸோ அதை சார்ந்த நிறைய பேரும் என்னோட வர்றாங்க, என்னோட கைகூப்பி இந்த விஷயத்துக்குள்ள உள்ள வந்து தோள் கொடுக்குறாங்க. ஸோ சகோதர சங்கமம் கடைசி வரை சகோதர சங்கமாக தான் இருக்கும். அரசியல்ங்கிற விஷயத்தில் போகாது. ஒன்லி சோஷியல் ஒர்க் தான், சமூக சேவை தான் நம்முடைய நோக்கம். நம்முடைய திரைப்படத்தின் மூலமாகவே நிறைய சமூக சேவை பண்ண வேண்டியிருக்கு இல்லையா? இப்போ சண்டை சண்டையை தவிர வேற எது இல்லை அப்படின்னு படத்துக்கு டைட்டில் வச்சுட்டு என்னங்க இது சமூக சேவையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கீழே வச்சிருக்கோம், இது வன்முறைக்கு எதிரான படம். சண்டை சண்டையை தவிர வேற எது இல்லை, இது வன்முறைக்கு எதிரான படம். அது எப்படி வன்முறைக்கு எதிரான படம்? அதான் வெண்திரையில் காண்க. எல்லா படங்களையும் கழுத்தை அறுக்கிறாங்க, ரத்தம் ஊத்துது இல்லையா, ஆபாசங்கள் நிறைஞ்சிருக்குது. ஆணும் பெண்ணும் தொடர காட்சி நம்ம படத்தில் இருக்காது. கத்தியை வச்சு அறுக்கிறது இருக்காது, ரத்தம் ஊத்துறது இருக்காது. ஆபாசம் வன்முறை இல்லாம நல்ல கருத்தை சொல்ற தரமான படங்கள் எடுக்கிறது தான் என்னுடைய நோக்கமா இருக்குது. இனி வரும் காலங்களில் இனி வரும் காலங்களில் மூணு மாசத்துக்கு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகும். இந்த படம் ஒரு ஜூலை பிளான் பண்றோம். இது ஆல்மோஸ்ட் ஜூலை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா மூணு மாதத்துக்கு ஒரு திரைப்படம் வரும். எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஆபாசம் வன்முறை இல்லாமல் நல்ல கருத்தை சொல்கிற தரமான படம். இதில் என்னோட சினிமா நண்பர்கள் நிறைய பேர் தொடர்ச்சியாக இருக்காங்க. முதல்ல இருந்தே ஒரு இந்த படம் ஆரம்பிச்சு ரெண்டு மூணு வருஷங்கள் இருக்கலாம், அதிலிருந்தே தொடர்ச்சியாக கூடவே இருக்கிறாங்க. அந்த வந்திருக்க நண்பர்கள் அனைவரையும் நான் welcome பண்ணுறேன். மெர்லோம் நண்பர்கள், அதாவது குறிப்பாக மெர்லோம் ஆர்மியில் உள்ள நண்பர்கள், கே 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 நண்பர்கள் நிறைய பேருக்கு அழைப்பு விடுத்து கூட வந்த நண்பர்களுக்கு நான் உங்களை வணங்குகிறேன், உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். Thank you. சகோதர சங்கம் சங்கமத்தை சார்ந்த நண்பர்கள் வெளியூர்லேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, உள்ளூர்லேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நான் welcome பண்ணுறேன். ஸோ தலைமை ஒருங்கிணைப்பாளர் மிஸ்டர் ரவி அவர்கள் வந்திருக்காங்க, அவரை கொஞ்சம் welcome பண்ணுறேன். Welcome stage.
அவர் தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர். எல்லாமே தலைவர் அப்படிலாம் வைக்கிறது இல்லை, ஏன்னா இது அரசியல் அல்ல, முழுக்க முழுக்க லைஃப் லாங் இது தெளிவாக சொல்கிறேன், சோஷியல் ஒர்க் தான். ஸோ அப்படி இருக்கும்போது சகோதர சங்கமத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர். அந்த எதிர்பார்ப்பு யாருமே எதிர்பார்க்கறது இல்லை. யாரோ ஒருத்தர் பலனடைவான் எங்களை சார்ந்தவன், இதுதான் விஷயம். நம்ம தமிழ் மக்கள் சார்ந்தவன் யாரோ ஒருத்தர் ஜெயிப்பான், அவ்வளோதான் விஷயம். வேற எதுவும் எதிர்பார்க்கல. எதிர்பார்ப்பு நோக்கோடு இருக்கிறவங்கள என்கிட்ட இருக்கிறது இல்லை. எதிர்பார்ப்போடு வருவாங்க பாருங்க, இருக்கிறது இல்லை. ஒருத்தர் சொன்னார், நம்ம படத்துடைய ப்ரொடியூசர் ஒரு பிரபலமான நபர், அவர் இப்போ சொல்லக்கூடாது, படம் ரிலீஸ் டைமில் சொல்கிறேன். அவர் கூட சொன்னார், தம்பி கூட இருக்கிறவங்களாம் பாரு கொஞ்சம் சால்ரா போடுவான் பார்த்துக்கோ அப்படின்னு. அப்படி ஆள் என்னமோ தெரில, பை காட்ஸஸ் என்கிட்ட தங்குறது இல்லை. பியூராக ஒரு ஃப்ரெண்ட்லியாக அழகாக ஜெயிக்கணும், எல்லாரும் சேர்ந்து ஜெயிப்போம், ஃப்யூச்சரில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நம்மளை சார்ந்தவங்க எல்லாரும் ஜெயிப்பாங்க மக்கள் கூட இருந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து இதாக எடுத்துகிட்டு போகிற மக்கள் எங்களோடு இருக்கிறதில்ல. அந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த சால்ராவுக்குள்ள போவாங்க. நான் ஒரு படத்தை பார்த்தா அதை விமர்சித்து அதை மாற்றணும், இதை மாற்றணும், இதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகம். அதை தான் நான் welcome பண்ணுவேன். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் தேவை, அது பாராட்டும் தேவை தானே, அது கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நல்ல நட்பு வட்டாரம் என்னோடு இருக்கிறது. சகோதர சங்கமத்திலையும் அந்த மாதிரி நண்பர்கள் தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நண்பர் தான் மிஸ்டர் ரவி அவர்கள். இவன் எங்கிருந்தோ வந்து எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்றான்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அதே மாதிரி இவர் எங்கேயோ இருந்து வந்தார், எனக்கு அவங்க சம்மந்தமே இல்லை. நம்ம படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணார். அவர் எல்லா கேரக்டரும் நாற்பது கேரக்டருக்குமே நடிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு அஞ்சாறு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணி கூட்டிகிட்டு போனேன். ஆனால் இவர் கடைசியாக ஏதோ வந்து சேர்ந்தார். நான் அன்றைக்கி எனக்கு கண்ணில் ஒரு இன்ஜுரி, அதனால் ஷூட்டிங் போகாமல் சாயங்காலம் போய் சேரும்போது இவர் நடிச்சிட்டு இருக்காரு. பிறகு அதை பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். நான் அவரை செலக்ட் கூட பண்ணல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் என்ன செலக்ட் பண்ணிட்டார். என்னென்னா படம் ஒரு ப்ரீவியூ காட்டும்போது அவரே வந்து சகோதர சங்கம் அப்படி வச்சிடலாம், ஓகே ரசிகர் மன்றம்னு சொன்னார். அதை நான் சகோதர சங்கமாக மாற்றினேன், வச்சிடலாம்னு சொல்லிட்டு. இப்போ நான் பிறந்து வளர்ந்த பூமிங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர் அருகே கள்ளிபுரம்ங்கிற கிராமம். ஆனால் அங்கெல்லாம் இல்லாத மன்றம், மதுரை மக்கள் என்னுடைய படத்தை நல்லா ரசித்து பார்ப்பாங்க, அங்கெல்லாம் இல்லாத மன்றம். அதை தாண்டி ஈரோட்டில் எனக்கு சோலையம்மாள் படம் ரிலீஸ் ஆகும்போது நூற்றி நாற்பது மன்றங்கள் இருந்தது, அங்கெல்லாம் இல்லாத மன்றம். இப்போது சகோதர சங்கமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் அதிகமான சகோதர சங்கமங்கள் என்னுடைய சேலம் ஆத்தூரில் மட்டும் இருக்கிறதுங்கிற பெருமையாக சொல்லிக்கிறேன். அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் அவர் தான். முழுக்க காலிலேருந்து நைட்டு வரைக்கும் அவர் வேலையை தூக்கி போட்டு அப்படி மட்டும் பண்ணாதமான்னு சொல்கிறது உண்டு. ஆனால் கூட தூக்கி போட்டு இதே பணியாக பண்ணிட்டு இருப்பார். நாம் ஜெயிச்சா எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சிடலாம் சார் அப்படிங்கிற ஃபீலோடு செயல்பட்டு இருக்கிறாரு. மீண்டும் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you very much. So sir பொறுத்த மட்டும் எனக்கு இந்த ஷூட்டிங் டைம்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாரும் இப்போ சொல்கிறதுக்கு இல்லை, அதெல்லாம் சக்ஸஸ் மீட்டில் அந்த மாதிரி இன்னும் உற்சாகமான பல தருணங்கள் இருக்குது, அந்த டைமில் நம்ம சொல்லலாம். ஸோ இன்றைக்கி பிபி நண்பர்கள் நிறைய பேர் மெர்லோம்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம கம்பெனி சேர்ந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர், அதில் இருக்க கூடவே இருக்கிற அமைப்பாளர் வீரா, நம்முடைய கோ டைரக்டருமாக பல படங்கள் டைரக்ட் பண்ண குணா இருக்கிறாரு. நம்முடைய பிரதர் செழியன் மியூசிக் டைரக்டர் வந்திருக்காரு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே சார், welcome. எல்லாருக்குமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தனிப்பட்ட முறையில் சொல்லலை, இன்னொரு தருணத்தில் அவங்களுக்கெல்லாம் நன்றியை பரிமாற்றிக்கொள்வோம்.
வேற எதுவும் இல்லை. இங்கே இதுக்கு கிளைகள் நிறைய இருக்குது. வேற எங்கும் கிளைகள் கிடையாதுன்னு நிறைய கிளைகள் இருக்குது. இனி கிளைகள் ஒன்றொன்றாக முளைக்கும். எல்லா இடமும் சிறப்பான செயல்பாடுகள் நடக்கும். எங்கேயுமே அக்கிரமத்துக்கு எதிரான போராட்டங்களும் தொடரும். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த சோஷியல் ஒர்க் நான் சொல்கிறேன், இதுதான் மெயின் ஃபோக்கஸ். சிலவங்க பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு நோட்டு புக் கொடுக்க மாட்டீங்களா சார்? அது கொடுக்கலாங்க, கொடுக்குற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ படிக்கிறதுக்கு ஃபீஸ்லாம் ஏற்பாடு பண்ணி அதெல்லாம் நிறைய சூர்யா மாதிரி நண்பர்கள்லாம் கவனிக்கிறாங்க. ஓகே, இது ஒரு விஷயம். ஒருத்தருக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்தா பல பேர் இதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடணும். இது தூண்டணும். நம்ம மட்டும் பண்ணுறது இல்லை, நம்முடைய கிளைகள் அங்கே உருவாக்கணும். சார் நீங்களும் ஒன்று பண்ணுங்க சார்னா டெய்லி ஒரு பத்து பேருக்கு ஆதாரம் கிடைச்சுன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு பண்பு வந்துடும் பாருங்க. ஸோ நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருப்பேன், நான் ஒரு மாதத்தில் ஒரு ஒன்றரை கோடி ரூபா கூட சம்பாதிச்சிருக்கேன். பட் ஒன்றரை கோடி ரூபா சம்பாதிச்சா ஏதாவது வீட்டில் வச்சுருப்பேன்னு கிடையாது. எனக்கு தேவை ஒரு வீடு, ஒரு மனைவி, மூணு பிள்ளைங்க, ஒரு வேறு கார், ஒரு கார். இதை தவிர வேறு ஏதாவது தேவையான இல்லைன்ற. மீதி நம்ம எல்லாம் தான் நமக்கு தேவை, நம்ம எல்லாம் தான் தேவை. ஸோ நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெயிப்போம். அது ஜெயிக்கிறதுக்கு என்னென்னு பார்ப்போம். இப்போ அந்த ஒரு மெர்லோம் நிறுவனத்தில் ஜெயிக்கிறது எப்படி, சம்பாதிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என்னை சார்ந்தவங்க எண்பது பேர் கம்பெனி வச்சு பெருசாக இருக்காங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் லட்சங்கள், நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் சம்பாதிச்சவங்க இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு நூறு பேர் கோடிகள், ஒரு கோடியிலேருந்து ஐம்பது கோடி பேர் சம்பாதிச்சவங்க இருக்காங்க. ஸோ இது நல்லாயிருக்கு. யாம் பெற்ற பேர் வையகம் பெறுக. அந்த பேர் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்குன்னு ஒரு பர்சன்டேஜோ பத்து பர்சன்டேஜோ பணம் இருந்தால் போதும், மற்றவங்களை போய் சேரட்டும், எல்லாரும் ஜெயிக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். இதுக்காக நான் ஓடுறதுக்கு ரெடி. ஏன் சார் நீங்கள் எத்தனை மணி நேரம் செயல்படுறீங்க? நான் பார்த்தீங்கன்னா நைட் ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு வீட்டுக்கு போவேன். காலைல நாலு மணிக்கு மறுபடியும் ஆஃபீஸ் போவேன். முன்னாடி இப்போ கொஞ்சம் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. ஏன் அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? எதுக்காகன்னா நான் வருவேன் அப்படின்னா போதும், எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணால் போதும். என் மனைவி குழந்தைன்னா கூட ஒரு மணி நேரம் போதும். என் தெரு மட்டும் என் ஊர் மட்டும்னா கூட ஒரு மணி நேரம் போதும். ஆனால் தமிழக மக்களோடு சேர்ந்து செயல்பட வேண்டியிருக்கு, எல்லாருக்காக வேண்டி நம்ம வாழ வேண்டியிருக்கு. அதான் பிடிச்ச சின்ன வயசுலேருந்தே கடவுள் நேர்ந்து விட்டுட்டார் நம்மளை. ஓகே, சினிமாவுக்காக வேண்டியும் இந்த நற்பணிகளுக்காக வேண்டி நேர்ந்து விட்டார். அதில் ஒன் ஆஃப் the நற்பணியாக தான் நான் இதை கருதுறேன். என்னென்னா மெர்லோம் அப்படிங்கிற நிறுவனத்தை கருதுறேன். அதுவும் சோஷியல் ஒர்க்காக நான் கருதுறேன். அது கூட பணத்தை நான் எடுத்துகிட்டு போகிறது இல்லை. பணத்தை விதைச்சி எல்லாரையும் டாப் சிக்ஸ் வாங்க ஜெயிப்போம், ஓகே கே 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 வாங்க ஜெயிப்போம், எல்லா விபிஸும் வாங்க கூட்டி ஜெயிப்போம் அப்படின்னு காலைல ஏழு மணி எட்டு மணிக்கு மீட்டிங் போட்டு சோஷியல் ஒர்க்காக தான் கருதுறேன். பல சோஷியல் ஒர்க் எல்லாருமே பண்ணுவோம், பல பேரை முன்னேற்றுவோம். இந்தியா நல்லா முன்னேறி வருது, தமிழ்நாடு மிகச்சிறப்பாக முன்னேறி வருது, சென்னை குறிப்பாக சூப்பராக முன்னேறி வருது. அந்த சூப்பர் சூப்பர் ஃபாஸ்ட் முன்னேற்றம் நம்ம மூலமாக நடந்தால் மகிழ்ச்சியாக கருதுவேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக தொடர்ந்து இருங்க, நம்ம தொடர்ச்சியாக பல வெற்றிகளை அனுபவிப்போம். எல்லாருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க, கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காங்க, சாப்பிட்டு கிளம்புங்க. நன்றி, thank you very much. Ezhumalai அவர்கள் நேற்று இரவு இன்னைக்கு காலையில் ஃபுல்லாக ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி மாதிரி செயல்படுற நண்பர்கள் ஒரு பத்து பேர் இருந்தால் போதும். ஓகே, உலகை ஆளலாம். வாழ்த்துக்கள் ஏழுமலை.